ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். உங்களோட A to Z market சேனல்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் தாங்க. எலிவேஷனில் பர்குலா டிசைன்லாம் போட்டு நல்ல ஒரு த்ரீ டி டெக்ஸ்சர் கொண்ட டைல்ஸ்லாம் ஒட்டி சூப்பரான ஒரு வீடு தாங்க பார்த்துட்ருக்கோம். நல்ல எலிவேஷன் நல்ல ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் நல்லாவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வந்து வேஸ்ட் பைப் இதுக்கு சோக் பிட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து நாலு ஃபோல்டாக திருப்பி வச்சுக்கலாங்க. ஒரே பெருசாக வந்து பண்ண தேவையில்ல, இது ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த சைட்லேயும் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நல்ல ஒரு சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மூணு கார் பார்க்கிங் கொண்ட ஒரு வீடு தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தான். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது கார் பார்க்கிங். இந்த மாதிரி கார் பார்க்கிங் நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. த்ரீ ஃபேஸ் இபிஏ கார் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்வெர்டர் பாயிண்ட் இன்வெர்டர் பாயிண்ட் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு செட் பேக், அந்த சைடில் ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டை சுற்றி வரலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் இந்த வீடை பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாட்லைட் போட்டு அழகாகவே இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு த்ரீ டி டெக்ஸ்சர் கொண்ட உங்களுக்கு வந்து ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா சவுத்து பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லு. இதுதான் அந்த செட் பேக் நான் சொன்னேன்ல அது. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோரு டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர்லேருந்து ஃபுல்லாக வந்து பார்க்கிங்கோட வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேசஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா ஒரு சின்ன வந்து பசங்கள்லாம் வந்து இங்கேயே கூட பார்க்கிங்லேயே விளையாடலாம். அந்தளவுக்கு வந்து ஸ்பேஷியஸாக வந்து இந்த பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. உள்ளே என்ட்ரான உடனே ஒரு மூணு ஜன்னல் வச்ச நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலாக இல்லை மினி பார்ட்டி ஹாலான்ற லெவலில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு, டிவி யூனிட் வச்சுருக்காங்க. ஃபால் சீலிங் அழகாக வந்து ஒரு சூப்பரான டிசைனில் ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இதுவும் மாஸ்டர் பெட்ரூமாக பண்ணியிருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டோட நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். ரெண்டு ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் பெட்ரூம் தாங்க. பெட்ரூம்ல வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம்ங்க. ரெஸ்ட் ரூம் வந்து ஒரு பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து மேலே பார்க்குறதுக்கு எல்லாமே வந்து சூப்பராக வந்து அழகாக ஃபிட்டிங் எல்லாமே வந்து பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கோட சூப்பராக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தாச்சு. பெட்ரூம்லேருந்து இது வந்தீங்கன்னா இது வந்து பூஜை ரூம் தாங்க. பூஜை ரூம் நல்லா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி நல்லா அழகான ஒரு பூஜை ரூம் தான். அதில் லேசர் கட்டு, இந்த மயில் டிசைனில் அழகாக லேசர் கட்டு வச்சு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழேயும் கபோர்டு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். ரெண்டு ஜன்னல் வச்சு இந்த ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் நல்லாவே இருக்குங்க. ஒரு பத்துக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இருக்குது. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு, பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வென்டிலேஷனும் அழகாக இருக்குங்க. ஸோ ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. வீடு பார்த்தா அட்டகாசமாக இருக்குது. நல்லா பெரிய கார் பார்க்கிங் வச்ச மாதிரி ஒரு வீடு தாங்க. இங்கே வாஷ் பேஷன் வந்துடும். இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு அல்டிமேட் குவாலிட்டியில் கிச்சனுங்க. இல்லத்தரசிக்கு எல்லாருக்குமே பிடிக்குங்க இந்த கிச்சன். ஏன்னா ஸ்பேஷியஸாகவும் இருக்குது. உங்களுக்கு வந்து எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. ஸ்பைஸ் ரேக் இருக்குது, வெண்ட் இது இருக்குது, சிம்னிக்கு ஒரு செட்டப்புக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஷெல்ஃப் ஸ்பைஸ் ரேக் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கபோர்டு தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து மாடுலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடுலரும் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்லாவே இருக்குது. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ ஸ்பைஸ் ரேக்லாம் நல்ல ஒரு கபோர்டில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஸ்பைஸ் ரேக் தான். உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து சின்ன சைஸில் இல்லாமல் நல்லாவே இருக்குங்க. இங்கே மோட்டருக்கு சுவிட்ச் இங்கேயே கொடுத்துட்டாங்க. டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் அழகான ஒரு டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய டைப்பு உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய இடத்துல சிங்க்குன்னு வைப்பாங்க, பாத்திரமே வைக்க முடியாது. இதில் நிறைய பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான சிங்க்கு தான். இதில் வந்து செட் பேக்குக்கு ஒரு இது வந்து வாட்டர் ப்ரூஃப் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைட்லேருந்து போனீங்கன்னா இது ஒரு செட் பேக்கு. இப்படியும் போயிட்டு ஃப்ரண்ட் டோர் வழியாக வரலாம். இந்த சைடும் வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த சைடில் ஃப்ரண்ட் டோர் வழியாகவும் வந்துடலாங்க. நல்லா ஒரு ஸ்பேஷியஸான வீடு தான் பார்த்தோம். இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடியோலாம் அனுப்பி பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ண சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, see you, bye.